ம்.
அண்ணே வணக்கம்.
ஆ தம்பி, வா தம்பி, வா தம்பி, வா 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 வா.
எப்படி எப்படி இருக்கிறீங்க?
நான் நலமா இருக்கிறேன் தம்பி, நீ எப்படி இருக்கிறா? இப்போ சும்மா இருக்கிறீங்களா?
நாங்க எல்லாம் நல்லா தான் இருக்கிறோம். ஓ, சுகமா இருக்கிறோம்.
என்ன விஷயம் வந்த இப்போ?
நான் ஒரு ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்யறேனே.
ஓ,
அங்க எனக்கு வேலை ஒத்துக்கொள்ள மாட்டேன்டுது. கையெல்லாம் இங்க பாருங்க, இதை இதாகுது.
கையெல்லாம் பிடிச்சு கிடக்குதோ?
ஓ, தலைமை வேற கொட்டுது.
ம்.
நான் இங்க பாத்தீங்களா ஸ்டைலா தெரியுது, நான் ஜெல்லு வச்சு அது இதுண்டு இந்த தலைவேரும் கொட்டுது. இப்ப நான் வைக்கவும் இல்லாம இருக்குது.
ஆஹா, இப்ப என்னன்னு கேட்டா நீ ஒரு ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்யற, அங்க உனக்கு வேலை ஒத்து வரையில கையெல்லாம் வெடிக்குது, பொறுக்கடிக்குது, மற்ற தலைமேற் கொட்டுண்டு.
ஓ ஓம் ஓம்
அப்ப அதால உனக்கு அந்த வேலை ஒத்து வரையில.
ஓம் ஓம்.
அவன் அவன் வேலை இல்லைன்னு நிக்கிறான், உனக்கு ஒத்து வரையிலன்னு சொல்றான். இங்க குறி பாப்போம். என்ன இதுல தேங்காய் உரிக்கலாம் போட ஸ்டைலு, அட பால்பட்ட ஸ்டைலா கிடக்குறான்.
அது ஸ்டைல் தெரியும் தானே. ஓம்,
அடே ஜெல்லி ஏன்டா இவ்வளவு அள்ளி வைக்கிறீர்கள்? அட இப்படித்தானடா தம்பியவ தம்பி, இப்படித்தான்டா நானும் அந்த காலத்துல வச்சு இப்ப ஜெல் தலையில வைக்க முதுகுல வந்து பொத்தாண்டு விழுகிறாப்பா.
அது என்ன செய்யறேன், உங்களுக்கு வயசு வந்துட்டு.
வயசு வந்துட்டு. அது சரி, இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? உனக்கு அந்த வேலை ஒத்து வேலை இல்லையே.
ஓ, நான் அப்ப நான் படிக்க இல்லை.
அப்ப இன்ஜினியர் வேலையோட வந்து செய்யணும். படிக்க படிக்கவும் இல்லை, படிக்கிற வேலையில படிப்பையும் விட்டுட்டீர்கள். ஆனா இப்ப பொடிகளோட நின்று எந்த நேரம் பிரெஞ்சில கதைக்கிறீர்கள். ஆனா ராந்தேவுக்கு ஒரே ஆக்களை கூட்டிக்கொண்டு போறீங்க.
நானும் ஸ்ரீலங்காவில் உங்க தான் படிச்சு கொண்டு வந்தேன். அம்மா அப்பா படிச்சு இங்க அனு- அனுப்பி விட்டுட்டேன். என்ன இங்க வந்து நான் என்ன செய்யறது? என்னால படிக்கவும் இல்லை, பாசையும் புதுசு, ஒன்றும் தெரியா.
அடே அப்பா, நீங்கள் சின்ன பிள்ளைகளடாப்பா, இங்க வந்து கரைச்ச பக்கம் முதல் படிக்கணும்டா. இங்க இந்த நாட்டுல வந்து முதல் பாசியை படிக்கணும். அப்ப தான் அடே இங்க பாரு, நாங்கள் வந்து படிக்கல. இங்க வந்த காலத்துல இருந்தடாப்பா எந்த நாளும் யார் சொன்னாலும் பி தக்கோ கொம்புரி மொனோபுரி இதோட எங்களோட வாழ்க்கை போகுது.
அப்ப படிச்சா யா- யார் வ- பிரான்ஸுக்கு வந்த காசை கட்டுறது?
ஆ படிக்க வேணும், படிக்க நீங்க இங்க வந்த காசு கட்டுறது.
ஓ, அதான் பெ- பெரிய பிரச்சனை.
அப்ப இப்ப யாரோட இருக்கிற?
நான் மாமா ஒருத்தர்.
மாமாவோட இருக்கு.
ஓ,
ஆனா இப்படி ஒரு மாமா குஞ்சி அப்பு குஞ்சாச்சி என்று இருந்தபடியே தான் இப்ப இருக்கிறீங்க. ஆனா படிக்க வேண்டிய வயது என்ன? இதுல கையில காப்பெல்லாம் கோயில் கோயில் இப்ப இதுலயே வாட்டி இருக்கு.
அது கோயில். ஓ ஓ,
வெள்ளி காப்பா கிட ஏழு எட்டு காப்புகள். இது என்ன ரெண்டு தூங்குது
இது அஹ், கயிறு.
கயிறு என்ன தைச்சல கடங்குறேன்டா தூங்கவோ?
ஓ, இல்லை, சும்மா இது ஸ்டைல்.
பின்ன ஸ்டைல் ஓட பால் போட்ட ஸ்டைலடா, கவரை தூக்குற ஸ்டைலுன்றா. இங்க தேங்காய் உரிக்கிற மாதிரி கிடக்க சின்ன புள்ளியடாப்பா. இந்த வயதுல என்ன தெரியுது உனக்கு?
ஓம், தெரியுது.
அதுல கண்ணாடி போட்டிருக்கா, மின்னி மின்னி பாக்குறா, தெரியுது இருக்கான். என்னன்னு கேட்டா அப்போ சின்ன புள்ளைய நீங்கள் வந்து இங்க முதல்ல பாச படிக்கணும். அப்ப இங்க மேரி இருக்குது, இங்க இந்த அந்தந்த விஷயங்கள் இருக்கு. அப்ப அங்க போய் முதல் படி படிவா படிச்சீங்கன்னா உங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கும். ஆனா நீங்க படிக்கலைன்னா வந்த காய் கட்டணும். மாமா என்ன செய்யறார்? மாமாவும் ஒன்னும் செய்யறார்.
இங்க சொந்தம் இருந்து என்னத்த சொல்றோம், சொந்தம் எல்லாம் விசாவும் காசும் இருந்தாதான் மதிக்குது.
ஆஹ் அது தெரியும். நான் விசா கிடைச்சிட்டு விசா கிடைக்கல, விசா கிடைக்கலன்றாடாப்பா சொந்தவன்.
இல்லை, இன்னும் வரையில விசா.
ஆனா ஒன்று ஒரு நேரம் கஞ்சி என்ன வடிவா சாப்பிடுறாங்க.
ஓ அது இப்போ
அட வடிவா மீச ஊடி முளைக்கிறடா, அது கிடையில பிடிச்சி இந்த குருவியை பிடிச்சி இந்த கிளி குஞ்சை பிடிச்சி கூண்டுக்கு அடைச்ச மாதிரி உன்ன டக்குன்னு விட்டு ஏதாவது அனுப்பி கிடக்கு.
என்ன செய்யறது, எல்லாம் காலம்.
என்ன காலம் உண்டு? காலம் என்னடா பேசுற? உங்களை கொப்பா அம்மா அனுப்பினதுக்கு காலத்துக்கு வேணும் எல்லாத்தையும் காலத்துல தூக்கி போடுகிறடா. பச்சி சி சி. இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு இப்ப உன்னை போல கன பேரடாப்பா இங்க சின்ன பிள்ளைகள வந்து கடவுளே இந்த பிள்ளைகள். ஆனா அப்பு நீ ஒரு நல்ல பிள்ளை, கெட்டு போயல. அது ஒன்று சொல்ல, நீங்கள் யாரும் கெட்டு போக வேண்டாம், கெட்டு போகவும் கூடாது அப்பு.
இல்லை
விளங்குது? நீங்கள் நல்ல பிள்ளைகளா படியுங்கோ. இந்த சமுதாயத்துல இந்த எதிர்கால சமுதாயமடாப்ப உங்களை தானே நம்பி இருக்கு அப்பு. எங்களுக்கு நாளைக்கு இன்றைக்கோ நாளைக்கோ நாங்கள் போய் சேர்ந்துடுவோம். நீங்கள் ஒரு ஒழுக்கான ஒரு சந்ததியா வரவணும் அப்பு. அதுதான் எங்களுக்கு சந்ததி. சின்ன பிள்ளைகள் நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டா இருப்போம் எங்களை இனத்துக்கு. படிவா படியுங்கோ, நல்ல வேலை செய்யுங்கோ, நல்ல பிள்ளைகளாயிருங்கோ அப்பு. அவ இதெல்லாம் ஒரு சாதாரண. இப்ப உனக்கு நல்ல வேலை தேடி திரிகிற, உனக்கு தலைமையர் போட்டுள்ளது
ஒன்றும் ஒன்றும் சரியும் பெற மாட்டேன்டுது.
ஒரு வேலையும் சரி வருது. என்ன
இல்லை.
பிளத்து காரியாடே ஏ நான் கா குஞ்சு மாதிரி இருக்கிறாடா அந்த புள்ளைகள் எல்லாம். ஐயோ சரி, இப்ப உனக்கு அப்ப உனக்கு இப்ப வேலை தேடுற, வேலை கேட்டு பாப்ப மாதிரி.
ஓம்
இப்ப உனது கையெல்லாம் கழுவேக்க பொறுக்கடிக்குது.
ஓம் பொறுக்கடிக்குது, வெடிக்குது. இங்கே வேறுங்க கையெல்லாம் இப்போ எப்படி ஆயிட்டு க கருத்து போயிட்டு. நான் ஸ்ரீலங்காவில் இருக்கிற அவ்வளோ வடிவாக இருந்தேன். நான் இங்கே வந்து க கருத்து போனேன்.
அங்க நீ வெள்ளை வெள்ளையா இருந்தீங்க.
ஓம்
அப்படியே அந்த புழுதிக்கே இருந்து வெள்ளை ஏன்டா பொய் சொல்ற? டே டே வெள்ளைக்காரன் மாதிரி இங்க வந்தாண்டா வெள்ளையா இருக்கிறாங்களடா.
இல்லை வேற
அப்ப இங்க அடே ஏ தம்பி, அங்கே அந்த புழுதிக்கே இருந்து கருவாடா தானே இருக்கிறாங்க எல்லாரும்.
வெள்ளைக்காரன் தான் இந்த இந்த நாட்டில்.
இங்க வந்தாண்டா இப்ப நிறத்து கிடக்கு பேன்னு சொல்ற, நீ வெள்ளையா இருந்தாண்டே.
இல்லை
எத்தனை பேரடா இப்படி தெரியறீங்க?
எங்க இங்க வேற இவ கருத்து போய் இங்க இங்க வந்து கருத்து போயிட்டேன்.
சரி, அப்ப கருத்தா இப்ப என்ன என்ன பிரச்சனை இப்ப கருத்தா?
ஓ கருத்த ஒன்றும் பிரச்சனை இல்லை, கையெல்லாம் வடிக்குது, வேலையும் சரிப்பட்டு வர மாட்டேங்குது.
சரி சரி, உன்னை உன் பிரச்சனைக்கு நான் பார். இப்ப என்னன்னு கேட்டா நம்ம வேலை தேடும்.
ஓ
உம் உனக்கு ஒரு பாட்டா போட்டு விட்டு.
ஓ
உம் எங்கே வேலை இருக்கும், எங்கே விசா இருக்கோ, அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும், அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும். எங்கே சம்பளம் கூட இருக்குதோ அங்கே எனக்கோர் இடம் வேண்டும், அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். எங்கே வேலை இருக்கோ, எங்கே விசா இருக்கும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும். நீ அடுத்த என்ன சொன்ன? நீ கை காலெல்லாம் படிக்குது.
ஓ
எனது கைகள் கழுவி துடைக்க பொறுக்கும் அடிக்கின்றது, சமையல் வேலை செய்யும் போது தலை முடியும் முதிர்கின்றது. என்னை லீவு எடுக்க சொன்னால் எடுக்க மனம் வருமோ? வீடு வளவு வட்டியை நினைத்தால் படுக்க மனம் வருமோ? இருக்க மனம் வருமோ? எங்கே வேலை இருக்கும், எங்கே விசா இருக்கும், அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும், அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும். அப்பரம்மா அனுப்பி வைக்க நானும் வந்தேனடா. சின்ன வயதில் இந்த வேதனை எமக்கு ஏன் தானடா? எங்கள் சொந்தம் இப்படி போனால் சந்ததி என்னாகும்? இதனை உணர்ந்து வாழ்ந்தால் இங்கே அன்பு நுழைவாகும். ஓ, உங்கள் வாழ்வு உயர்வாகும். மீத கூட மலைக்கிறா என்ற புள்ளிகளை பிடிச்சி அனுப்பி கிடக்கு. இந்த பால்படு வேற இங்கே நின்று இந்த கார்கள் லொரிகளுக்கு நின்று படங்களை எடுத்து அனுப்ப உனக்கும் அந்த ஆசை வந்ததான் வெளிநாட்டுக்கு போகணுமென்று.
வந்ததுதான் வந்து பார்த்தா தானே தெரியுது வெளிநாடை பற்றி. எல்லாம் ஜனங்கள் சொல்லுது வெளிநாடு வெளிநாடு. ஆனா வெளிநாட்டுக்கு வந்தாதான் தெரியுது அந்த நாட்டை பத்தி.
அப்படியே நாங்கள் இத்தனை முறை சொல்றோம், பெறாதேங்கோ பெறாதேங்கோ, வந்தா பிரச்சனை. ஏதாவது இந்த பப்பி ஓட்டுறது பெயிண்ட் அடிக்கிறதையும் செய்விய வேலை கொஞ்சம் கொஞ்சம்.
அது கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஆனா ஓ
அப்ப அரைவாய் ஓட்டி போட்டு மிச்சம் பெயின் வேறையாக்கள் வர்றது கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுமாண்டா என்னண்டு. அடே பப்பி ஓட்டுற வேலை, பெயிண்ட் அடிக்கிற வேலை, அந்த பப்புகளோட அஞ்சாதுன்ற வேலை, அதுகள் படை வரணுமாடா. ஒரு கைத்தொழில் படை நாத்தாண்டா இங்க வந்து உழைக்கலாமாடா.
அந்த கைத்தொழில் ப பழகிறதுக்கு முன்னே பிடிச்சானே அனுப்பி விட்டுது தாய் தகப்பன்.
பிடிச்சி அனுப்பியாச்சு.
ஓ
நீங்கள் பின்ன அங்கே இருந்து தரதர வேலை தானே பாக்குறீங்க. அப்ப உங்களாலே அங்கே மதுகளுக்கு பயன் தானடாப்பா. அங்க மோட்டர் சைக்கிள் எடுத்தோண்டு அதால ஓரியல், இதுக்கால ஓரியல், சந்தி வழி நிற்கிறீர்கள். அதெல்லாம் உங்களை அங்க நின்றா நீங்க நாசமா போன இங்க வந்தேன், இங்க வந்து நான்
ஆனா இங்க வந்து அதை விட கேவலமா இருக்கு நிலைமை.
கேவலமா. அப்ப இப்ப நீ திரும்பி போக போறீங்க,
என்ன செய்யறேன்னு எனக்கே தெரியல. விசாவும் விசாவும் வேற இல்லை இன்னும்.
உனக்கே தெரியும் எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாடா. இந்த சின்ன வயதுல இந்த புள்ளைகள் வந்து. சரி, நான் உனக்கு சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன் அப்போ.
ஓ
சரியோ, நீ ஒன்றுக்கும் யோசிக்காத, ஒன்றுக்கும் யோசிக்காத, போய் படி, முதல்ல படி, கொஞ்ச காலம் படிச்சு கொஞ்சம். ஐயோ உங்களை நினைச்சு எனக்கு வருத்தமடா, அடே உங்களை நினைச்சு எனக்கு வருத்தமடா. இந்த சின்ன சின்ன பிள்ளைகள் வந்து இப்படி எல்லாம் ஆத்தலைஞ்சு போய்
ஓ நீங்க சும்மா இருங்க. உங்களுக்கு வர
நான் சுகமா இருக்கிறேன், நீ சுகமா கிடையாது. நான் என்ற காலத்துக்கு நான் மாட்டேன், உங்களை நினைச்சு தான் கவலைப்படுறேன். திரும்படா வாப்பம். இது என்ன கோதாரி எல்லாம் கிரு கீறுகள் எல்லாம் போட்டாங்க. இது என்ன இப்படியே நிமித்தி கீரி குஞ்சு படுத்த மாதிரி கிடக்கு
இல்ல, அது ஸ்டைல் அப்படித்தான்.
ஸ்டைலு.
ஓ
ஆ சரியா, அப்போ என்ன எத்தனை காலத்துக்கு கிடக்குமான்னு பாக்குறேன்னா அப்படியே கிடக்கையா, பாத்துக்கோ, கவனமா இருங்கோ, படியுங்கோ, சின்ன பிள்ளை சொல்ற கேளுங்கோ. சரியே, போட்டு வா, போ, போட்டு வா ராஜா.
ஓம் சரி. ஓ சரி, போயிட்டு வரேன்.
ஓ போட்டு வா.
நன்றி.